விட்டு கொடு, அதில் ஒருபோதும் தப்பே இல்லை. வீணான பிடிவாதத்தால் எவரும் வாழ்வில் வெற்றி கண்டதில்லை. விட்டு கொடுத்து வாழ்ந்து பாரு, அதில் ஒருபோதும் தப்பே இல்லை. வீணான பிடிவாதத்தால் எவரும் வாழ்வில் வெற்றி கண்டதில்லை. அண்ணே விட்டு கொடுத்து வாழ்ந்து பாரு, அதில் ஒருபோதும் தப்பே இல்லை. தம்பி வீணான பிடிவாதத்தால் எவரும் வாழ்வில் வெற்றி கண்டதில்லை. விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, நீ விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு. வீணான பிடிவாதம் பிடிக்காத விட்டு விடு. ஹே, விட்டு கொடுத்து வாழ்ந்து பாரு, அதில் ஒருபோதும் தப்பே இல்லை. ஹே, வீணான பிடிவாதத்தால் எவரும் வாழ்வில் வெற்றி கண்டதில்லை. மாமியாரும் மருமகளும் விட்டு கொடுத்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையிலே சண்டையே இல்லை. கணவன் மனைவி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்தா இன்பமான வாழ்க்கையிலே துன்பமே இல்லை. மாமியாரும் மருமகளும் விட்டு கொடுத்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையிலே சண்டையே இல்லை. கணவன் மனைவி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்தால் இன்பமான வாழ்க்கையிலே துன்பமே இல்லை. பிரஸ்டேஜி பிராபலம் தான் உன்னை கெடுக்குது, விட்டு கொடுக்காத என்று ஈகோ சொல்லி கொடுக்குது. பிரஸ்டேஜி பிராபலம் தான் உன்னை கெடுக்குது, விட்டு கொடுக்காதே என்று சொல்லி ஈகோ சொல்லி கொடுக்குது. விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க யாரும் கெட்டு போனதில்லை இல்லை. கெட்டு போன மனிதர் எல்லாம் இதுவரை விட்டு கொடுத்து வாழ்ந்ததில்லை. விட்டு கொடு, அதனால் விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, நீ விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடுத்து வாழ்ந்து பாரு, அதிலே ஒருபோதும் தப்பே இல்லை. வீணான பிடிவாதத்தால் எவரும் வாழ்வில் வெற்றி கண்டதில்லை.
இப்படித்தான் நடக்கணும்னு புரணு பிடிக்கிறேன். கேட்டதுதான் கிடைக்கணும் என்று ஒத்த காலில் நிற்கிறேன். இப்படித்தான் நடக்கணும்னு முரட்டு பிடிக்கிறேன். கேட்டதுதான் கிடைக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறேன். பெத்தவங்க அறிவுரைய கேட்க மறக்கிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைக்காக பிடிவாதம் பிடிக்கிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைக்காக பிடிவாதம் பிடிக்கிறேன். கிடைக்காத எதையும் எண்ணி கவலைப்படாதே. உன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பனை கலங்க விடாதே. கிடைக்காத எதையும் எண்ணி கவலைப்படாதே. உன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பனை கலங்க விடாதே. ஆண்டவன் மேல் அன்பு இருந்தால் எதுவும் உன்னை தேடி ஓடி வரும். அது விலை உயர்ந்த பொருளானாலும் ஈசன் அருளால் உன்னை நாடி வரும். விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, நீ விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு. விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு. வீணான பிடிவாதம் பிடிக்காத விட்டு விடு. விட்டு கொடுத்து வாழ்ந்து பாரு, அதில் ஒரு போதும் தப்பே இல்லை. வீணான பிடிவாதத்தால் எவரும் வாழ்வில் வெற்றி கண்டதில்லை. விட்டு கொடு, விட்டு கொடு, விட்டு கொடு, நீ விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு. வீணான பிடிவாதம் பிடிக்காத விட்டு விடு.